எந்த மனைவி இறந்து போனா நான் சமைக்கிறேன் இல்லை, பான் தான் பண்ணி சாப்பிட்றேன்.
அதை ம் ம் ம்
எந்த இதை அறிஞ்சா நீங்கள் அழுது கொண்டு போ.
ம்
லொட்டுக செய்து கொண்டு தான் இருக்கிறேன் ஐயா.
இடைவெளி இல்லை,
லொட்ட வழி இல்லை, இரவு பகலாக நான் படுக்கிறது சில நேரம் ஐயா.
வேலை. ம்
அப்படியே இருப்பேன். மூணு நாலு மணிக்கும் ஆளிலிருந்து செய்து கொண்டு தான் ஆகலை ஐயா, செய்து கொள்ள மாட்டேனேன்.
ம்
இப்போ போனும் கையுமா வெளியில நிற்பேன். இதே இதே எந்த நெஞ்சில பதிஞ்சு போச்சு ஐயா.
ம்
நான் இதை கொண்டு தான் ஜீவிக்க வேணும்.
ஆ
எனக்கு இருபது ரூபாய், ரெண்டு ரூபாய், மூன்று ரூபாய்ண்டான எந்த கையால் நான் உழைக்க வேணும்.
ம் ம்
உழைச்சாதான் எனக்கு பெறும்.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டத்தில் வட்டுக்கோட்டை தொகுதியில் அட்டாளி மேற்கென்ற இடத்துல வந்திருக்கிறோம். எங்களுடைய பாரம்பரிய பனை உற்பத்தி சார்ந்த பொருட்கள் செய்கிற ஒரு ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம். அது ஆரந்த ஐயா, அந்த இடத்துக்கு நாங்கள் செல்ல போகிறோம். அதுக்கு முதல் எங்களோட உறவுகள் எங்களோட சேனலை நீங்கள் பார்த்து ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஒரு பெல்லை தட்டுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னடா நீண்ட காலமாக அழிந்து போகிற பாரம்பரிய பொருட்களை தான் நாங்கள் எங்களோட காணொளி மூலம் கொண்டு வரோம். இதால் வருமானத்தை கிட்டக்கூடிய விடயங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. பாருங்க உறவுகளே, நாங்கள் காணொளிக்குள்ளே போவோம். அங்கே போய் என்னென்ன விடயங்கள் இருக்குது, எங்களோட மக்களுடைய வாழ்வாதாரங்களை எப்படி கொண்டு செல்லலாம், இந்த தொழில் முயற்சியில் இருக்கிற நன்மைகள் சார்ந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் பேச போகிறோம். அப்போ மக்களே, என்னென்ன செய்கிறீங்கன்னு அதால் ஐயா கேட்க போகிறோம். ஐயா வந்து நாங்கள் இந்த ஐயா திருவிழாவுக்கு வந்து நிறைய செய்கிறோம். ஊடகங்களை நாங்கள்
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நான் அந்த மாதிரி இருக்கிறேன் ஐயா.
சரி, நாங்கள் ம்
காணா சிவனடி இடமும் சொல்லணுமே.
ஓ இல்லைன்னு சொல்லுங்க.
அராது மேற்கு ஓடைக்காடு.
ம் ஓடைக்காடு.
ஆ
உங்களுடைய பேர் கன கானா சிவனடி, அராலி மேல் கனடா வட்டுக்கோட்டை.
ஆ காணா சிவனடி.
ம் சரி.
ஆ கா கதிரன் சிவனடி.
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து என்னென்னா உறவுகளே, எங்களுடைய காணொலியிலே எல்லாத்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் கொண்டு வரோம். அந்த வகையில் ஐயாவுடைய தொழில் முயற்சி சார்ந்து இன்றைக்கு பனை அழிஞ்சு போகிற நேரத்தில் பனை சார்ந்த உற்பத்திகள் சம்பந்தமாக பேச போகிறோம். அந்த வகையில் ஐயாவிட்ட நாங்கள் நேரடியாக சில விடயங்களை கேட்டு செல்லுவோம். ஐயா, நீங்கள் என்னென்ன பனை சார்ந்த பொருட்களில் என்னென்ன பொருட்களை நீங்கள் செய்கிறீர்கள், என்னென்ன விதமாக செய்கிறீர்கள், என்னென்ன விற்பனை ஆகிறண்டா நீங்கள் ஓடன்படி சொல்லிக் கொண்டு வாங்க.
ஆ
நீங்கள் இந்த காலங்கள் தொடங்கின காலங்கள், உங்களுடைய பாரம்பரிய தொழில் இதுதானே, இல்லை இது எவ்வளோ காலமாக நீங்கள்?
ஆ இதுதான் ஐயா. நான் எனக்கு கைமூட்டு வேலையெல்லாம் நான் தோட்ட வேலாம் செய்கிறேன். நடுக மம்பட்டி வேலை, எனக்கு ரெண்டு கை மூட்டும் சரி வராது ஐயா, மம்பட்டியால் வேலை செய்ய சரி வராது.
ம் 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 ம்
அதால் நான் இந்த தொழிலை மெல்ல மெல்லவா செய்து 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 அதுகளை கொடுத்து கொடுத்து ஓடருக்கு தான் செய்கிறேன்.
ம் ம்
ஓடருக்கு செய்தால் அப்போ ஒவ்வொருத்தரும் வேண்டுவினே அந்த கமக்காரன் வேண்டிக் கொண்டு போயிருக்க காசை தருவினேன்.
ம் ம்
அதில் நாலு பணத்தை நான் எடுத்து வச்சு முழுக்க சாப்பிடாம அப்போ அந்த சார்பை வேண்டுவேன்.
ம் ம் போடும்படி எல்லாத்தையும் முழங்கப்படுத்தி காட்டுங்க. என்னென்ன இதுகளில் உற்பத்தியா?
இந்த வயரையா இப்படி மென்மையான வயர்.
ம் ஓ, இது ஒரு ரப்பர் பயர், ஆனால் ஒரு கழிவு பொருள்.
ஆ ஆ ஆ இதையா பெரிய கடகம், இந்த எருவேத்துற குப்பி ஏத்துற பெருங்கடகங்களுக்கு இது போட்டால் முப்பது முப்பத்தஞ்சு வரையும் தன்பாலில் நிற்கும்.
வேறு வேறு இதெல்லாம் வாரது எறிகிற வீசுறதா? ம் ஓ ம் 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 அப்படியே ம்
ஏற்றி போட்டு மேலே எறிஞ்ச விட்டா சிராம்பில்லை, எறிஞ்ச விட்டாயா அந்தபடியே கிடக்கும்.
ம் ம்
இப்போ சண்டை தரம் கொடுத்த கடகம் கொண்டு வந்து ரிப்பேர் பார்த்து கொண்டு போயினேன்.
ம் ஆ
ரிப்பேருக்கு செய்து கொடுத்தது.
ம்
அது அந்த கடகங்களை செய்து கொடுத்தால் பேருந்து பையா அது ஒரு ஏழு எட்டு பத்து வருஷத்துக்கு பேருந்து நின்று பிடிக்கும்.
ம் ரெண்டு கிடைக்கும். ம் ம்
ஆ அப்படியான வேலை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
ம்
இந்த பெட்டின்ற விலை நானூற்றம்பது ரூபாய்.
ம் ஆ
இதுக்கு இன்னும் வேலை கிடக்கு ஐயா. இது இதனை இதழ் போட்டு இந்த இந்த படி போட்டு சண்டிகள் சேர்த்து வேறுறது.
ம் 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 ம்
இங்கே கிடக்கு ஐயா, ரெண்டு சேர்த்து வாழ்ந்தது.
ம்
இங்கே ரெண்டு சேர்த்து வாழ்ந்தது.
இதை போட்டு ம் ம்
இதை போடுறது, இதை இப்படி போடுறது.
ம் காம்பி சத்தம் கிடக்க.
ஓ எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம்
இதை ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்ச நான் இந்த ரெண்டு சத்தமும்.
ஆ
ஆ எல்லாம் எந்த
ஆ இந்த பெட்டிக்கு மேலே திரும்ப வந்து டபுள் இதெல்லாம் போட்டால் ஒரு பெரிய ஒரு பலமான கனகாலத்துக்கு கிடக்கும்.
போட்டால் பிளம் கன காலத்துக்கு ஐயா.
என்ன ம்
இந்த பெட்டின்ற பிள்ளனை பாரு, இது புட்டு குழைக்கிற ஐயா, புட்டு குழைக்கிற இட்டும்பு.
இது என்னது பாவிக்கிற? இஞ்சோ போடாவும். இது என்ன பயிட்டப்பா? இரும்பு தான் இது.
ஆ ஐயா, ஒரு காலம் இது பொத்தி எடுக்கலாம்.
கடைசி வந்தாலும் பழுதாகும் போல. இது என்ன விலை? இது மாக்குழைக்கிறது, இது புட்டா விற்கிறது.
இது அஞ்சூறு ரூபாய் ஐயா.
சரியான லாபம் என்ன? சரியான குப்பை மாதிரி வேறண்டா ஒரு டபுள் இதெல்லாம் போட்டு இவ்வளோ குவாலிட்டி.
ஐயோ இழைக்கிற இதழ் ஐயா இப்படி வரும்.
ம் ம் ம்
இங்கால வெளியிடல் போத்தி பேருந்து இது உள்ளிடல் மடிச்சு போத்தி பேருந்து இதனியோட போட்டு
ம் ம் பின்னி ஆ
இழுக்கிறது. இழுத்தா ஒரு கண்ணறை இந்த வெட்டியில ஐயா, இந்த கடகத்தில் ஒரு பிள்ளை உடனே இழைச்சு பொத்தி அப்படியே கொம்பளிட்டா நல்ல உயர்ந்த கடகம்.
ம் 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 சரியா.
அந்த கடா கடாத்தை கொண்டு புள்ளைய தண்ணி இறைச்சி குளிப்பாட்டு.
இதுகளில் இது ம்
ஒரு சொட்டு தண்ணி வெளியில போகாத ஐயா,
கடகத்தை கடகத்தை தொட்டி மேலே உழைச்சி போட்டு வெளியில தண்ணிக்கிறாங்க.
ஒட்டு தண்ணி கீழே போகாது.
அப்படி இதே போகாது போலான கிடக்கு.
தண்ணி விட விட இறுகி கொண்டு போகும்.
ம்
தண்ணி விட விட ஐயா இறுகி கொண்டு போகும்.
ம் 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 ஆ ஆ ம்
அப்படியே இறுகி கொண்டு போகும். பேருந்தும் வந்தவன் ரெண்டு பேர் எனக்கு ஓட கூட ஐயா, எனக்கு செஞ்சு கொள்ளையில ரொம்ப குப்பியது காலம்.
ம் கடகம் கேட்டா
எல்லாரும் வந்து ஒரே சாவா வந்து அவதிப்பட்டு கொண்டு கோவிச்சு கொண்டு போகிறவையும் அதுக்கு நான் என்ன செய்யலாம்?
ம் தனியா
எல்லாருக்கும் செய்ய ஐயா.
ம்
மல்லி மிளகா, ஆ மல்லி மிளகா, பெரிய பயறு, உளுத்தம் உளுத்தம் பயறு உளுந்தோ எல்லாம் வெளியில் கழுவி போட்டு காய விடுறது.
ஒருக்கா வெளியில் எடுங்க தூக்குங்க. ம் ஆ ஆ உளுந்து. ம் காய விடுறது, காய விடுறதா?
மல்லி மிளகா காய விடுறது.
ம் இப்படி சதுரமாக வந்து வட்டமாக கட்டணுமா?
இதுக்கு மட்டை கட்ட விடும் ஐயா. இனி ஆ மட்டை கட்டி போட்டு விட்டா இவரை போல வரும்.
ம் ம் ஆ இதும்பா வரும்.
இப்படி இடும்பா.
ஆ ஆ அப்போ இது வந்து எல்லாம் வந்து சுகாதார முறைப்படி வந்து காய்கிறதும் வந்து சரியான நல்ல பதமாக எல்லாம் வரும்.
ஆ திறமா திறமா காயும் ஐயா.
திறமாக காஞ்சி வரும்.
ஆ
யாருகள் எங்கே இருந்தெல்லாம் வருது
இது எல்லாம் பண்ணையில் இருந்து தான் இந்த ஓலை விட்டு போகிறவ அவையால் ஓர்டர் பண்ணிவிட்டா கொண்டாந்து தருவின முப்பது இருபத்தஞ்சு பதினஞ்சு பத்து அஞ்சு அப்படி வரும்.
அவையிட்ட உடல். ம் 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 அப்படி கொண்டு வருவீங்க. இப்போ சாதாரணமாக உங்களுக்கு இது ஒரு ஒரு இது வந்து செய்கிற செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் செல்லுது, எவ்வளவு நாள் செல்லுது ஒரு இந்த குடி கொண்டை செய்கிறது?
ஆ என்ன இதையா இப்படியே செய்ய எல்லாம் கொம்பளிட்டா முடிய ஆறு நாள்.
ம் ம் ஆறு நாள் செல்லுது.
ஆ கொம்பு கொம்பளிட்டா
இது ஆறு நாள் செல்லும் உறவுகளை. ஆனால் அவ்வளவு பலமான வேலை, அதான் பிரச்சனை. சும்மா தற்காலிகமாக இல்லை, செய்தால் செய்ததுதான்.
சும்மா பழி வேலைக்கு இங்கே நான் இல்லையா, கடவுளுக்கு கணக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன்.
ம் இது எவ்வளோ இது எவ்வளோ ஐயா போகுது இந்த இது?
எனக்கு எது இது அறுநூறு ரூபாய்.
வெறும் அறுநூறு.
ஆ வெறும் அறுநூறு
இந்த கடவுளை என்ன உறவுகளை பாருங்க, ஒரு பாய் விற்கிற விலைக்கு இது இவ்வளவு இது. ஆ ஐ ம்
ஐயா. அறுநூறு ரூபாய்க்கு எனக்கு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் அவ்வளவுதான் ஒரு நாளைக்கு வந்து சேரும்.
அதான் ஆ
நான் இதை பெருசாக பயன்படுத்த வேலாது ஐயா, கொடுக்க இயலாது.
ஓ சரி. உங்களுக்கு உதவி இல்லை இந்த இதுகளை செய்கிறதுக்கு.
ஒரு உதவியும் கிடையாது.
நீங்கள் தனியாக தானே ஓர்டர் இருக்கு, ஆனால் உங்களால் அது
எந்த எந்த மனைவி இறந்து போனா நான் சமைக்கிறேன் இல்லை, பான் தான் பண்ணி சாப்பிட்றேன்.
ம் ம் ம்
எந்த இதை அறிஞ்சா நீங்கள் அழுது கொண்டு போவீர்கள்.
ம் ம் ம்
அப்படியானால் தான் நான் எந்த வல்லமையை கொண்டு இவ்வளோத்தையும் கொண்டு செலுத்துறார்.
ம் ம்
ஐயா என்னிட்ட பணம் இல்லை, ஒருக்கா போய் நாங்கள் ரெண்டு பேர் வரோன்னா ஆயிரம் ரூபா வேணும்.
ம்
தெல்லிப்பழை ஆஸ்பத்திரிக்கு போவோம், மகளை கொண்டு போவோம்.
சரி. ம்
அதை என் இதக்கத்தை பார்த்து இங்கே வந்து மூன்று பேர் வந்து குடிசையும் கொடுத்து ஊசியும் போட்டு இப்போ ஆறு மாதம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ம் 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 ம்
நாங்கள் எங்கள்கிட்ட காசு இல்லை ஐயா.
சரி சரி. ம்
ஆ என்னிட்ட முற்பணம் கிடந்தா இன்னும் நான் இந்த தொழிலை பெருப்பிச்சிருப்பேன்.
ம் ஆ சம்பளம் கொடுத்தா அது.
ஆ அப்படி தன்னை கிடாக்கு இந்த இதுகளை கொண்டு தானே ஐயா நான் இவ்வளோத்தையும் முன்னேற்றி கொண்டு வரேன்.
ம் ம் ம்
உபயோகித்தினேன் முப்ப முப்ப வரியும் ஐயா இதை மெல்லிசு மெல்லிதான் செய்து கொண்டு வந்து வந்து
முப்பது வருட காலமாக வந்து இந்த உற்பத்தி ப இதில் வந்து இந்த தொழிலில்
இதே இது இது நான் நெட்டுக செய்து கொண்டு தான் இருக்கிறேன் ஐயா.
இடைவெளி இல்லை,
நெட்ட வழி இல்லை, இரவு பகலாக நான் படுக்கிறது சில நேரம் ஐயா அப்படியே இருப்பேன்.
வேலை. ம்
மூணு நாலு மணிக்கும் ஆளிலிருந்து செய்து கொண்டு தான் இருக்கும்.
பாயல் என்னென்ன வேறு செய்கிறீங்கள்?
நான் பேசைக்கிறேன் இல்லை, அதை நான் கட்டாகல்.
பாய் பாயல் செய்கிறீங்க, கடகம், இந்த இந்த பெட்டியல்.
இதுகள்லாம் பெட்டிகள், குஞ்சு பெட்டிகள், கடகங்கள் இதுகெல்லாம் செய்கிறது.
ம் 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 ம்
தட்டை சுளவு, இது தட்டை சுளவுன்னு தான் இதை சொல்கிறது.
ஓ ஓ சுலகம் செய்கிற நீங்களா?
ஆ அப்படி சரி சுளவு பின்னுற இல்லை, அது எக்கச்சக்கமான வேலை பாடுமையா.
சுலகம் பின்னரமினா கட்டல. ம்
அது கட்ட மாடுது எனக்கு எல்லாம் செய்து முடியாது.
ஆ
அது நாள் இழுத்து கொண்டு போக இங்கே சம்பளம் விழாது.
ம்
ஆ சம்பளம் என்ன வரும்?
ம்
இருபத்தஞ்சி முப்பது ரூபாய்க்கு மேலே வரும், ஐம்பது ரூபாய்க்கு உள்பட்டது.
ஆமாம்.
ஆ
ம் இதெல்லாம் கோஸ்ட் ஆகி போய் முடிய இப்படி இருக்கேக்க ஐயா, நீங்கள் உங்களுக்கு சுவையின காரணமும் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
இப்போ நீங்கள் நிறைய ஓடர்கள் வருது, ஏன் நீங்கள் ஒரு ஆளை எடுத்து வச்சு இதை செவிக்க
ஆ செய்ய அப்படி செய்விடாத.
சரி வராது?
அதை அது நானே செய்து நானே கொடுக்கணும்.
உங்களை நம்பிக்கை இல்லை.
எனக்கு ஆள் ஆள் பிடிச்ச உடனே ஐயா அவர் ஒன்றும் திறமா செய்வார் ஒன்று, அது அந்த வேலை சரி வராது.
ம் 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 ஆ உண்டை பலமாம் பலம் பலம்.
பேர்ந்த எந்த தொழிலும் கெட்டு கொண்டு போடும்.
ம்
ஆ அது பேர்ந்து என்ன போல செய்கிறதுக்கு என்றால் அதை சரிப்படுவார்.
மழை காலங்களில் எல்லாம் இந்த வேலை செய்யக்கூடிய சுகமான வேலை என்ன?
ஓ இந்த கூட இந்த பொத்தச்ச வெயில் ஐயா இருந்து செய்து கொண்டிருப்பான்.
ம்
மர நிழல்ல ரோட்டில் ரோட்டில் போம்புகள் நாவல்கள் நிற்கும்.
ம் ம்
அது கீழே வச்சு செய்து கொண்டே இருப்பேன். பகலிரவா செய்கிறதா.
ம் காலத்தில் முப்பது ஆண்டுகளாக நீங்கள் இந்த தொழிலை செய்து வாரீர்கள்.
ஆ
இதை அடுத்த இளைய தலைமுறைகள் இதில் பின்பற்றாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இதை பின்பற்றி இதை செய்தால் இவ்வளவு வருமானம் வரும்.
உப்பத்தை ஆகலையா செய்து கொள்ள மாட்டேனேன்.
ம் ம் ம்
எங்களை போல இந்த வேலை இருந்த ஒரு இடத்தை உப்பத்தி ஆகல் செய்வினியோ.
ம் ம்
இப்போ போனும் கையுமா வெளியில் அனுப்பினேன்.
ம்.
ஆ அப்படி கேட்டியல் இங்கே எங்களுக்கு போனும் இயக்க தெரியா ஒன்றும் தெரியா.
சரி வராது. இப்போ இருக்கிற இந்த உலகெங்கும் வாழ வேலை இல்லை என்று சொல்கிற ஆக்கள், வேலை இருந்து வேலைக்கு போகாத ஆக்களுக்கு என்ன ஐயா சொல்றீங்க நீங்கள்? இப்போ இந்த குரு
அது இதுகளை செய்யலாம் ஐயா, செய்து அவன் பிழைக்கலாம்.
ஆ பிழைக்கலாம்.
ஆனால் செய்ய மாட்டினேன்.
ம் செய்ய விசுவாசமாக இருந்து உறுதியாக இருக்கும்.
இதே இதே எந்த நெஞ்சில பதிஞ்சு போச்சு ஐயா.
ம்.
நான் இதை கொண்டு தான் ஜீவிக்க வேணும்.
ஆ.
எனக்கு இருபது ரூபா ரெண்டு ரூபா மூன்று ரூபாண்டான்னு எந்த கையால் நான் உழைக்க வேணும்.
ம். ம்.
உழைச்சாதான் எனக்கு பெறும்
ம்.
ஐயா.
அது இந்த தொழிலை.
யாரை நம்பி நான் செய்கிறேன்? எனக்கு ஒரு உதவியை செய்யண்டு எத்தனையோடத்தை இந்த இதில் ஐயா எங்க சித்தங்கேணி பள்ளிக்கூடம் கொண்டே வச்ச நான் கடகம்.
ம். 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 கண்காட்சிக்கா?
ஒரு ஒரு புள்ளையாலே மேலாம போச்சு. முதலாம் இடம் எனக்கு கை தந்து எனக்கு அது உரிய சாமான் தந்து எல்லாம் செய்தோடு பார்த்து உடனே போட்டுனேன்.
ம். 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 சரி.
உனக்கு உதவி செய்கிறேன், எல்லாம் நீ வேண்டி இன்னும் பெருப்பிச்சு செய்யலாமண்டா. அந்த கதையே கிடையாது. இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் ஐயா.
ம். நடந்ததா?
ஆ அப்போ அப்படியும் நான் ஏமாந்தேன்.
ஏமாந்தது.
ஆ எனக்கு கடவுள் ஒருத்தன் கை தந்தா.
நீங்கள் ம்.
ஆனால் இன்றைக்கு ஐயா நான் இவ்வளோ செய்து கொண்டு வாரேன். இன்றைக்கு எனக்கு எழுபத்தஞ்சு வயது, ஐம்பதாம் ஆண்டு பிறந்தனா.
ம். இப்போ எழுபத்தஞ்சு வயசு.
இன்றைக்கு பான் தான் சாப்பிட்றேன், இன்றைக்கும் ஆர்வமாக தான் இருக்கிறேன்.
ம். ம்.
இந்த
இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீர்கள்? எவ்வளவு உதவியை எதிர்பார்க்குறீர்கள்? த- உதவி கிடைச்சா என்ன?
எனக்கு ஐயா ஒரு லட்சம் ரூபாண்டா உப்பா, நான் ஐம்பது பணம் வட்டி அதை ரெண்டு வெயில்ல இள வெயில்ல நேரம் இழுத்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் நேரம் இழுத்து பரவி விடுவேன்.
ம். ம். ஆ ஆ ஆ. காய போட்டு ஊழியா விட்டு. ம். ம்.
ரெண்டு வெயில் சுட்டா பேந்தாண்டி போடுவேன். இணல் வாட்டம் எடுத்து சீவி போட்டு சோத்திய கடலாஜி மாதிரி சீவோணும்.
ம். ம்.
கடகத்துக்கு ஏற்றி விட்டனோண்டா கருங்கல்லில் கல் வைக்கலாம், இதில் வைக்கலாம கிடக்கும்.
கடகம் அப்படி இருக்கு.
அப்படித்தான் கடகம்.
நீங்கள் சொல்றீங்களா, ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருந்தா பனை ஊழைய மட்டையோட வெட்டி அந்த மட்டையை காய விட்டு நேர கிழிச்சு
ஐ ஆ அப்படி செய்கிறதுக்கு ஐயா ஒரு பனையை வெட்டா இருநூற்றம்பது ரூபா.
ஒரு மரம் ஏற.
ஆ ஏறி வெட்டுறதுக்கு இருநூற்றம்பது ரூபா உப்ப நடக்குது.
ம். ம்.
அப்பா அதுக்கு ஐயா அந்த ஐம்பது பனைக்கும் எட்டு கூலி வேணும்.
ம். ம்.
அதை உலக்கி மட்டியை வெட்டி ஏற்றி அந்த அந்த ஓலை இப்போ பனை நூறு ரூபாண்டா அந்த ஓலை பனை ஒரு பனை ஓலை நான் அதை திருப்பி அவைக்கு அந்த காணைக்கு பாவிக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு கொடுக்குறது.
ம். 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 ம்.
ம்.
அவன் ஐம்பது ரூபா தருவினே ஒரு பனைக்கு.
ம். ஓலேக்கா
ஆ அப்போ எந்த காசு அதில் ஒரு அரைவாசி காசு வரும், வெட்டு காசு.
வெட்டுக்கார்.
ஆ அப்படி தான் ஐயா இயங்கி கொண்டு போகிறேன்.
ஐயாவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
என்ன எனக்கு பத்து பிள்ளைகள் ஐயா, இருக்கிற மூன்று பேர் தான்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளை? ஆ.
மோசம் போட்டது ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கும் அது மூத்தவாக்கும் போக போகலான்னு கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படி அவாக்கு நெடுக வருத்தம்னா அவள் பெரியார் பத்திரிகையில் கிளினிக், இவ செல்லிப்படை கிளினிக்.
ம். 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 ஆ. ஆ.
அப்படி ஐயா மகன் பலா.
ஏழு பிள்ளைகள் அவுட்டு, ஏழு பிள்ளைகள் இறந்துட்டுனம்மா.
ஆ ஆ அது பிறந்த ரெண்டு மாதம் மூன்று மாதம் ஏழு ஆம்பளை பிள்ளை ஐயா.
அப்படியா? ம்.
இன்றைக்கு நினைச்சால் நான் கலங்க வேண்டிய ஆள்.
ம். ம்.
இன்றைக்கு நான் தைரியத்தோடு இருந்து இந்த இதுகளை செய்து கொண்டு இந்த பிள்ளைகளையும் பார்த்து இவ்வளோ வருத்தத்தையும் பிள்ளைகளை அனுபவிச்சோம்.
ம்.
இன்றைக்கு ஐயா இந்த கடவுளாலே எனக்கு ஒரு தலை இடி சட்டியெல்லாம் வந்தாலும் நான் ஒரு பனடோல் போடுறேன் இல்லை.
ம்.
அது வயிற்று குடலை அரிச்சு போடும்.
ம்.
மண்டை இடிக்குதுண்டா உடனே உடனே படுப்பேன் விழுந்து இதில் ஒரு ஓலையை கட்டுவேன்.
ம்.
கட்டி போட்டு படுத்தணுண்டா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் மண்டை இடியும் போ எல்லாம் போ.
ம்.
தண்ணியும் குடிப்பேன்.
ம்.
குடிச்சிட்டு ஐயா போத்திலோட இருக்கு தண்ணி வயிறு புகஞ்சோண்டு வரைக்க தண்ணியும் குடிப்பேன்.
ம். ம். ம்.
அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
காலமையோடு பிள்ளைந்தி சும்மா சாய தண்ணி அதோட இவ்வளோ நேரம் இருக்கிறேன் ஐயா.
ம். ம். ம்.
இதுவரை நேரமும் இருக்கிறேன்.
ம்.
ஏதோ இனி கடை தெருவில் போய் ஒரு பானைக்குன்னு வேண்டி சாப்பிடவும் அப்படியான கட்டத்தில் நான் நடந்து கொண்டு வாரேன்.
ம்.
சக்கரை இருக்கு இப்போ உங்களோட நின்றார்.
ம்.
அவருக்கு இறுதி நான் செய்த காலத்தில் ஒரு பக்கம் அவர்கிட்ட உதவியை நாடிக்கொண்டு தான் நெடுக நின்றது.
உதவி செய்ய இல்லை,
இன்னைதான்
அம்பிட்டு இருக்கிறேன்.
வந்திருக்கிறார். அதுவும் என் ஆண்டவன் என்ன மாதிரி
என்ன உதவி செய்ய போறாரு என்ன? அவர் வட்டார உறுப்பினர் லங்கேஸ்வரன். என்ன வட்டார உறுப்பினர் லங்கேஸ்வரன்.
ஆ பட்டாளம் உறுப்பினர்.
ம் சரி, அது இருக்கட்டும். அன்பு உறவுகளே, முதிர் வயதிலும் நம்பிக்கை, இந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு எழுபத்தஞ்சு வருடமாக அவரை வாழ வச்சு கொண்டிருக்கும். இதிலே முப்பது வருடமாக தன்னுடைய பனை சார்ந்த தொழிலை செய்கிற பெரிய வருமானங்களிலே அவர் சொன்னார், ஒரு இதை வந்து ஆறு நாள் செல்லும் செய்து முடிக்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கூடுதலான நாட்கள் சென்றாலும் தன்னுடைய தொழிலில் எவையும் வந்து சரியில்லை என்று சொல்லக்கூடாதுன்றதுக்காக நம்பிக்கையோட நம்பிக்கையான பொருளை கொடுக்குறார், நம்பிக்கையான பொருளை கொடுக்குறார்.
அதுதான் ஐயா எனக்கு.
அவருடைய குடும்ப நிலைமை மிக வறுமையான நிலை காணப்படுது. அவர் கேட்குறாரு என்னென்னா, பத்து வருஷத்துக்கு முதல் கண்காட்சியில் வச்சு யாரோ வந்து பார்த்துட்டு உதவி செய்கிறேன். அவர் கேட்குறாருன்னா, ஒரு ஒரு லட்சம் ரூபா பணம் இருந்தால் ஐம்பது பனைமரத்தின் ஓலையை வெட்டி அந்த மட்டைகளையை விற்று கீறி காய விட்டு கடகம் நாற்கடகம் ஆக்கினாருன்ற ஒரு பொறுமதியான காசு அவருக்கு கிடைக்கும். அதிலிருந்து தன் வாழ்வாதாரம் கொண்டு ஏண்டா குடும்பங்கள் மிக கஷ்டமானது, நோய் நொடியோடு இருக்குது. இதிலேயும் வந்து எங்களுடைய எங்களுடைய தலைமுறைகளுக்கு நாங்கள் எங்களோட காணொலி மூலம் சொல்லுறோம். எழுபத்தஞ்சு வயசு கண் திறந்து பாருங்க, பல்லுகளும் விழுந்து மிக ஆள் வந்து இவ்வளவு நம்பிக்கையாக இருக்கிறார். இவ்வளவு நம்பிக்கையோட வந்து இன்றைக்கு தன்னுடைய தொழிலை செய்து அந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிற அத்தனை உறவுகளும் இதுக்கான அபிப்பிராயம் கமெண்ட்ஸ் எழுத வேணும்.
ஐயா.
ஐயாவுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்புகிற உறவுகள் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ. நாங்கள் வந்து ஐயாவுக்கு நீங்கள் யார் தாரதுன்னு சொல்லி நாங்கள் அதை தெரியும். முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்து அவருடைய ஏனென்றால் எழுபத்தஞ்சு வயதில் ஒரு மனிதன் உழைக்கிறான் என்றால் மிகப்பெரிய சாதனை. ஏனென்றால் இன்றைக்கு இவ்வளவு வாலிப சமூகம் முடங்கி போய் கிடக்கைகள், இவ்வளவு விபத்துக்கள், இவ்வளவு பாதிப்புகள் இப்படி இல்லை. அதே மாதிரி வந்து இன்றைக்கு முதிர் வயதிலும் நம்பிக்கை என்றதை வந்து இன்னும் ஒரு அவர் எடுத்து காட்டியிருக்கிறான்றதை எங்களுடைய சேனல் மூலம் நாங்கள் சொல்கிறோம். பார்க்குற உறவுகள் உங்களுக்கு இவர் ஒரு தகப்பன், ஒரு ஐயா, எங்களோட தாத்தான்னு நினைக்கிற உறவுகள் முடிஞ்சால் நீங்கள் உதவி செய்யுங்க. கட்டாயம் வந்து நாங்கள் வந்து இவருடைய ஒரு உறவுங்களை கொண்டு வந்து கூட்டிக்கொண்டு எங்களோட தொலைபேசி இலக்கம் இருக்குது. நீங்கள் உதவி செய்கிற பொழுது நாங்கள் இதுகளை தொடர்பை நேரடியாக ஏற்படுத்தி விடுவோம். அதே மாதிரி நீங்கள் தந்தால் நாங்கள் கொண்டு வந்து இதை கொடுத்து இவருடைய அந்த பனை சார்ந்த உற்பத்திகளை நாங்கள் எங்களோட தேசத்தில் விற்பனையாகவும் எங்களோட பாரம்பரியத்தை வெளிப்படுத்தவும் இவை போன்ற ஆட்கள் எங்களோட நாட்டுக்கு எங்களோட மக்களுக்கு தேவை என்றதை கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு நாங்கள் விடைபெற போகிறோம். இந்த இடம் வந்து வட்டுக்கோட்டை அராலி மேற்கு. இன்னும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.